மத்திய நிதி அமைச்சர் நிர்மலா சீதாராமனை கண்டித்து கோவையில் திமுக கூட்டணி கட்சிகள் கழுத்தில் பன்மாலை அணிந்து ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். கடந்த சில தினங்களுக்கு முன்பு கோவை கொடிசியா அரங்கில் தொழில்துறை கலந்தாய்வு கூட்டம் நடைபெற்றது. இதில் மத்திய நிதி அமைச்சர் நிர்மலா சீதாராமன் கலந்து கொண்டு தொழில்துறைகளின் குறைகளை கேட்டறிந்தார். அப்போது கோவை சார்ந்த அன்னபூர்ணா ஹோட்டல் உரிமையாளர் சீனிவாசன் இனிப்புக்கு 5%, காரத்திற்கு 12% வரி விதிப்பு இருக்கின்றது, இதனை குறைக்க வேண்டும் என கோரிக்கை விடுத்தார். அப்போது இவரது பேச்சு சமூக வலைதளங்களில் வைரலானது. இதைத் தொடர்ந்து நட்சத்திர ஓட்டலில் மத்திய அமைச்சர் நிர்மலா சீதாராமனை சந்தித்து அன்னபூர்ணா உரிமையாளர் சீனிவாசன் மன்னிப்பு கேட்டது குறித்த வீடியோ வெளியாகி சர்ச்சையை ஏற்படுத்தியது. இதற்கு பல்வேறு தரப்பினரும் எதிர்ப்புகளை தெரிவித்தனர். இந்நிலையில் அன்னபூர்ணா ஹோட்டல் உரிமையாளர் சீனிவாசனை அவமானப்படுத்திய மத்திய அமைச்சர் நிர்மலா சீதாராமனை கண்டித்து கோவையில் இந்தியா கூட்டணி சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. கோவை மாநகர் மாவட்ட திமுக செயலாளர் கார்த்திக் தலைமையில் நடைபெறும் இந்த ஆர்ப்பாட்டத்தில் காங்கிரஸ் செயல் தலைவர் மயூரா ஜெயக்குமார், மாவட்ட தலைவர் கருப்புசாமி, கம்யூனிஸ்ட் பத்மநாபன், விடுதலை சிறுத்தைகள் உள்ளிட்ட இந்தியா கூட்டணி தலைவர்கள் பங்கேற்று கழுத்தில் பன் மாலைகளை அணிந்தும் சாப்பிட்டு மத்திய அமைச்சருக்கு எதிரான கோஷங்களை எழுப்பி வருகின்றனர். இதேபோல் GSTயை குறைக்க வேண்டும் எனவும் முழக்கங்களை எழுப்பினர்.
அவருக்கே இருக்கக்கூடிய பாணியில் தொழில் முனைவோர் அனைவரையும் ஈர்க்கக்கூடிய முறையில் தன்னுடைய கருத்தை எடுத்துச் சொன்னார்கள். இருப்பாங்களோ என்னமோ எனக்கு தெரியாது, அற்புதமாக எடுத்துச் சொன்னார்கள். அது சொன்னதுக்கு பின்னால்தான் நம்ம கோயம்புத்தூர் இருக்கக்கூடிய தொழில் முனை, இந்தியா முழுவதும் இருக்கக்கூடிய தொழில் முனைவோருக்கு ஒன்றிய அரசுடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடியினால் இந்த நாடு எந்த அளவிற்கு நெருக்கடிக்கும் சிக்கலுக்கும் உள்ளாகி இருக்கின்றது என்பதை
பாஜகவை கண்டித்து ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம். ஒன்றிய அமைச்சர் நிர்மலா சீதாராமனை, ஒன்றிய அமைச்சர் நிர்மலா சீதாராமன், நிதி அமைச்சரே, ஒன்றிய நிதி அமைச்சரே, கோவை மக்களிடம் மன்னிப்பு கேள், கோவை மக்களிடம் மன்னிப்பு கேள். குறை கேட்பு கூட்டம் நடக்கின்றோம். நிதியமைச்சரை கண்டிக்கின்றோம். நிதியமைச்சரை கண்டிக்கின்றோம். நிதியமைச்சரை கண்டிக்கின்றோம். கோவை மக்களின் உணர்வுகளை, கோவை மக்களை அவமதித்த பாஜகவை கண்டித்து ஏற்க மாட்டோம். சுயமரியாதை மண்ணிலே அவமரியாதையை ஏற்க மாட்டோம். அழைத்து வைத்து அவமானம் கொள்ளை கூற வழியாக மீண்டும் மீண்டும் மிரட்டாதே. பாஜகவே மன்னிப்பு கேள். மந்திரியே மகாராணியே, அம்பானியும் அதானியும் மன்னிப்பே கேட்டதில்லை. பாஜகவை கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
எச்சரிக்கை செய்கின்றோம். ஏற்க மாட்டோம், ஏற்க மாட்டோம்.